Hello viewers, welcome back. இந்த வீடியோவில் tenth standard and twelfth standard, பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்புக்கு பிறகு அடுத்தது என்ன, இந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்களும் பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களும் மேற்கொண்டு அடுத்து உயர்கல்விக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன வகையான நமக்கு ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு அல்லது இனி வரக்கூடிய ஆண்டுகளில் பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த வீடியோவை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ முதலாவதாக பத் பத்தாம் வகுப்பு tenth standard ஃபோக்கஸ் பண்ணணும். So what next after tenth, டென்த்துக்கு பிறகு என்ன? ஸோ நமக்கு பொதுவாக தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இப்போ tenth ஸ்டாண்டர்டுக்கு பிறகு majority of the parents or majority of the students ரெண்டு பேருமே செலக்ட் பண்ணக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் ஒன் பதினொன்றாம் வகுப்பு, அது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டு வருஷம் படிச்சு அதுக்கு பிறகு என்ன டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவாக பொதுவாக ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது ட்ரை பண்ணுறது நல்ல ஆப்ஷன் தான். பட் இந்த ப்ளஸ் ஒன் கோர்சஸ் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப காஷியஸாக செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ ப்ரீவியஸ் வீடியோ சொல்லியிருக்கோம், எதுக்காக CAREER GUIDANCE, எதுக்காக நம்ம ப்ராப்பரான ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணணும் என்ன சொல்லியிருக்கோம். உங்களுடைய கோல் என்ன, உங்கள் ஆம்பிஷன் என்ன, எதை நோக்கி நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்கள் எதிர்காலத்து லட்சியங்களை நீங்கள் பிளான் பண்ணி அதை அச்சீவ் பண்ணணும்னா அதற்கு தகுந்த மாதிரியான கோர்சஸ் நீங்கள் இப்பயே செலக்ட் பண்ணி ஆகணும். டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை ஒரு மூணு வருஷம் டிகிரி முடிச்ச பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்க கேஷுவலாக இருக்க முடியாது. என்ன உங்களுடைய கோலோ அந்த கோலை ரொம்ப கிளியராக டிஃபைன் பண்ணுற மாதிரி, அந்த கோலை நோக்கி நீங்கள் நகர்ற மாதிரி உங்களுடைய கோர்சஸை நீங்கள் இப்போ இருந்தே தேர்வு செய்ய வேண்டும். ஸோ ப்ளஸ் ஒன்லேயே நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்க போறீங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கணும். நான் இதுதான் ஆக போகிறேன். இது உதாரணத்துக்காக நான் மருத்துவம் சார்ந்த கோர்சஸ் தான் போக போகிறேன், நான் பியூர்லி மெடிக்கல் ரிலேட்டட் கோர்ஸ் தான் போக போகிறேன், டாக்டராக என்னுடைய லட்சியமாக இருக்குது அப்படின்னு ஒரு குழந்தை முடிவு பண்ணுவார். இல்லை இன்ஜினியரிங் தான் ஆக போகிறேன், நான் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியராக ஆக போகிறேன், இல்லை நான் ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக போகிறேன், இன்ஜினியரிங் தான் என்னுடைய லட்சியம், இதை தவிர வேறு எதுவுமே எனக்கு ஃபோக்கஸ் இல்லை இப்படின்ற கிளியராக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு ரொம்ப தெளிவாக நீங்கள் ப்ளஸ் ஒன்ல கோர்ஸ் செலக்ட் பண்ணும்போதே பண்ணலாம். இப்போ மெடிசன் தான் நான் போக போகிறேன், அதுக்காக நான் எவ்வளோ நாளும் சிரமப்பட்டு படிக்க தயாராக இருக்கேன். ஏற்கனவே நான் வந்து ஆறாம் வகுப்பு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து இந்த வகுப்புகளில் சயின்ஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி என்னுடைய ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த கோர்சஸ்லாம் ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு சயின்ஸ் ரொம்ப நல்லா வரும், கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறவங்க நீங்கள் ப்ளஸ் ஒன் கோர்சஸ் எடுக்கும்போது ஸோ பியூர் சயின்ஸ் கோர்ஸ் அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, பயாலஜி இந்த மாதிரி ஜுவாலஜி இந்த இருக்கிற மாதிரி உங்களுடைய கோர்சஸ் நீங்கள் கிளியராக செலக்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ நீங்கள் கிளியர் மைண்ட் ரொம்ப கிளியராக டிட்டர்மைண்டாக இருக்கும்போது நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். வேற இன்ஜினியரிங் தான் நான் படிக்க போகிறேன், ஏன்னா எனக்கு மேக்ஸ் ரொம்ப நல்லா வரும், சயின்ஸ் ரொம்ப நல்லா வரும், ஸோ மேத்தமெட்டிக்ஸும் நல்லா நான் வந்து மார்க் வாங்குவேன், சயின்ஸுமே எனக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கிற மாணவர்கள், இன்ஜினியரிங் தான் நான் போக போகிறேன்னு ரொம்ப கிளியராக இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்போ ப்ளஸ் ஒன்ல அதுக்கேற்ற மாதிரி ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்ணணும். So maths and computer science இருக்கிற மாதிரி ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ணி நீங்கள் அழகாக உங்களுடைய ஃபியூச்சர் டிசைட் பண்ணலாம். ஸோ ப்ளஸ் ஒன்லேயே நீங்கள் டிசைட் பண்ணலாம், நீங்கள் எந்த பாதையை நோக்கி போக போறீங்கிறது ப்ளஸ் ஒன்லேயே முடிவாயிடும். நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்த பிறகு முடிவு பண்ணுங்கிறது அதுவே தாமதமான விஷயம் தான். பட் அங்கேயும் சரி பண்ணலாம், இருந்தாலும் இங்கேருந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஸோ ப்ளஸ் ஒன்ல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கோர்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு நான் மெடிசனில் நான் வந்து நர்சிங் மாதிரி தான் போகணும், எனக்கு எனக்கு ஆசை வந்து ஒரு நர்சிங் அசிஸ்டன்ட் ஆகணும், நர்சிங் மாதிரி ஆகணும்னா இங்கே இங்கே ப்ளஸ் ஒன்லேயே நர்சிங் ரிலேட்டடான கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து டிராஃப்டிங், எனக்கு டிராயிங் நல்லா வரும், டிராஃப்டிங் ரிலேட்டட் கோர்ஸஸ் போனால் இதுலேயே டிராஃப்டிங் ரிலேட்டட் கோர்சஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது ப்ளஸ் ஒன்லேயே. ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன ஆக போறீங்க அதை கிளியராக டிசைட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் ஒன்லேயே அது சார்ந்த கோர்சஸ் இப்பயே செலக்ட் பண்ணிடுங்க, தாமதிக்காதீங்க. சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமா இன் இன்ஜினியரிங், அதாவது பொறியியல் துறையில் மூன்றாண்டு பட்டய படிப்பு. இது ரொம்ப சிம்பிள். இது எதுக்காக சார் இந்த கோர்சஸ்? லைஃப்பில் என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருக்குது, நான் சீக்கிரமாக சம்பாதிச்சு என் குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நான் ஒரு நல்ல ஒரு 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 ப்ரொஃபஷனலாக ஒரு கோர்ஸை படிச்சுட்டு நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காம அழகாக இன்ஜினியரிங் டிப்ளமா எடுத்து படிக்கலாம். அப்போ மற்றவங்க படிக்கக்கூடாதா சார்? படிக்கலாம், யார் வேணாலும் படிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்ஷன் நான் சொல்ல வரேன். யாருக்கு ரொம்ப எளிதாக ரொம்ப சுலபமாக இருக்கும், யாருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல வரேன். சரிங்களா? அதனால இது வந்து ஒரு மூன்றாண்டு கோர்ஸ் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து இசட் வரைக்கும் நீங்கள் எந்த ஆல்பபெட் தான் அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஏல பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இருக்குது, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் இருக்குது, அப்பேரல் டிசைனிங் இருக்குது, ஆர்கிடெக்சர் இருக்குது, சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு கோர்ஸ் இருக்குது. அதனால நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பர்பஸுக்கு டிப்ளமா படிக்கணும்னு டிசைட் பண்ணீங்கன்னு முடிவு பண்ணுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு என்னுடைய குறிக்கோள், நான் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னா அதற்கு ஏற்றாற் போல டிப்ளமா கோர்சஸ் எடுத்து இமி இமீடியட்டாக பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது எது சூட்டபிளாக இருக்கும்னு பாருங்க. சிலர் நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், எனக்கு ப்ளஸ் டூ படிக்க பயமாக இருக்குது, நான் இந்த டைரக்ஷனில் போனால் எனக்கு சூட்டபிளாக இருக்கும்னா அல்ல மிக சிறப்பாக நீங்கள் இது ஒரு முடிவு எடுக்கலாம். நீங்கள் டிப்ளமா மூன்று ஆண்டுகள் படித்து விட்டு இங்கேருந்து நேரடியாக இன்ஜினியரிங்கில் லேட்டரல் என்ட்ரியில் போய் உட்காரலாம். அங்கேயும் லேட்டரல் என்ட்ரியில் தேர்ட் இயரில் போய் உட்காரும்போது ஈஸியாக நீங்கள் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் படிக்கலாம். ஸோ என்ன என்ன மேஜ் மேஜரில் அல்லது எந்த டிசிப்ளின் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதே டிசிப்ளின் சம்பந்தமான அது சார்ந்த டிப்ளமோ கோர்ஸ் இப்போயே நீங்கள் மூணு வருஷம் படிச்சிட்டிங்கன்னா மூணு வருஷம் படித்து முடிச்ச பிறகு இதில் வாங்கக்கூடிய மதிப்பெண்களை வச்சுக்கிட்டு அழகாக நீங்கள் இன்ஜினியரிங் லேட்டர் என்ட்ரி போய் சேரலாம். ஸோ இது ஒரு ஆப்ஷன். அதனால் டிப்ளமா இன் இன்ஜினியரிங் மூன்று ஆண்டுகள் பட்டய படிப்பு, வேலைவாய்ப்புகளுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் டிப்ளமா இன்ஜினியரிங் முடித்தவங்க தனியார் வேலைகள் மட்டும் இல்லாமல் அரசாங்க வேலைகள் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அரசாங்க வேலைகள் என்ன மாதிரிங்கிறது இனி வரும் வரக்கூடிய வீடியோக்களை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வேலை வாய்ப்புகளுக்கும் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் உயர்கல்வி பயில்வதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? மூணாவது இருக்கக்கூடிய ஆப்ஷன் மருத்துவம் சார்ந்த டிப்ளமோ படிப்புகள், பட்டய படிப்பு, பேராமெடிக்கல் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பேராமெடிக்கல் கோர்சஸ் நிறைய இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டென்டல் மெக்கானிக் இருக்குது, மெடிக்கல் எக்ஸ்ரே டெக்னீஷியன் இருக்குது, ஆப்ரேஷன் தியேட்டர் டெக்னீஷியன் இருக்குது, நிறைய சொல்லிட்டே போகலாம். மெடிக்கல் ரெக்கார்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, லேப் டெக்னீஷியன் கோர்சஸ் இருக்குது. இதுவுமே மூன்று ஆண்டுகள் course, diploma in paramedical. So இந்த கோர்சஸும் நீங்கள் சேர்ந்து படித்து மருத்துவம் சார்ந்த துறையில் சீக்கிரமாக போய் எளிதால ஒரு பிளேஸ்மெண்ட்டை, ஏன்னா இன்றைக்கி மருத்துவம் நிறைய நிறைய மருத்துவமனை டெவலப் ஆகிட்டு இருக்கு. மெடிக்கல் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் டூரிசம்க்கு ஒரு பெரிய ஹப்பாக மாறிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்கா இருக்குது. ஆக விருப்பமில்லவர்கள் பேராமெடிக்கலில் டிப்ளமோ மூன்று ஆண்டுகள் படித்தும் உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். சார் எனக்கு இது தவிர வேற என்ன option sir? Hotel and hotel management catering, இது ஒரு வித்தியாசமான ஒரு துறை. ஸோ இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் கோர்சஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கோர்சஸ் இருக்குது, டூ இயர்ஸ் கோர்சஸ் இருக்குது. இது நீங்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தனி கோர்ஸாக இருக்குது, இல்லை கேட்டரிங் டெக்னாலஜி தனியாக கோர்சஸ் படிக்கலாம், இல்லை இதனுடைய கா காம்பினேஷனில் வெவ்வேறு கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்தியா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி tourism, not only medical tourism, பொதுவாகவே டூரிசம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையில நான் நிறைய சிறந்து விளங்கணும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கவங்க இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் கோர்சஸ் எடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்த பொருளாதார சூழ்நிலை நீங்கள் டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. இன்னைக்கு க்ரூசஸ் பெரிய பெரிய கப்பல்களில், அதாவது மக்கள் பல நாடுகளுக்கு சுற்றி பார்க்கக்கூடிய கப்பல்கள்ல இருந்து ஆரம்பித்து பல இடங்கள்ல இதற்கும் வேலை வாய்ப்புகள் அவைலபிள் இருக்குது. அரசாங்க வேலைகளுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பட் ரொம்ப குறைவான வாய்ப்புகள் தான். பட் முயற்சி செய்தால் அதிலையும் நீங்கள் முயற்சி செஞ்சு உள்ளே போகலாம். ஸோ இதுக்கும் ஒரு வகையான இதுவும் ஒரு வகையான கோர்ஸு. பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு நீங்கள் மூன்றாயிரம் படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. அடுத்ததா சார் எனக்கு படிப்பு கொஞ்சம் சுமார் தான் சார், எனக்கு படிக்க சரியாக வராது, ஆனால் ப்ராக்டிக்கலாக நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஏன்னா அந்த மாதிரி நிறையா பண்ணலாமா சார்? எனக்கு படிக்கிறதா பிரச்சனை, எனக்கு வந்து சரியாக கணக்கு போட வராது, எழுத வராது, எனக்கு மறந்து மறந்து போயிடும். ஆனால் ஏதாவது படிக்கணும்னு ஆசையாக இருக்கு, நான் ஏதாவது ப்ராக்டிக்கலாக ஏதாவது கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குன்னா உங்களுக்காக ஐடிசி, அதாவது ஐடிஐ மற்றும் ஐடிசின்னு சொல்லக்கூடிய ஐடிஐ கோர்ஸ், இரண்டு ஆண்டுகள் பொறியியல் சார்ந்த படிப்புகள். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஏ டு செட் எல்லா எழுத்துக்களுக்குமே ஒரு கோர்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய கோர்ஸ் இருக்குது. இப்போ டிப்ளமாவில் நீங்கள் என்ன ப்ரோக்ராம் என்ன கோர்சஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே கோர்சஸ் இங்கே ஐடிஐ லெவல்லையுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போ டிப்ளமாவில் நீங்கள் ஆர்கிடெக்சர் இன்ஜினியரிங் படிக்கிறீங்கன்னா அதே மாதிரி இங்கே ஐடிலையுமே ஆர்கிடெக்சர் கோர்ஸ் இருக்குது, சிவில் டிராஃப்ட்ஸ்மேன் கோர்ஸ் இருக்குது, மெக்கானிக்கல் டிராஃப்ட்ஸ்மேன் கோர்ஸ் இருக்குது, ஆட்டோமொபைல் இருக்குது, மெஷினிஸ்ட் இருக்குது, ஃபிட்டர் இருக்குது, எலக்ட்ரீஷியன் கோர்சஸ் இருக்குது.
நிறைய கோர்சஸ் இதுலேயே அவைலபிளாக இருக்குது. இது இரண்டே இரண்டு ஆண்டுகள் படிக்கக்கூடிய படிப்பு தான். இதுலேயுமே வேலைவாய்ப்புகள் நிறைய இருக்குது. தனியார் துறை வேலைவாய்ப்புகளுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, அரசாங்கத்துறை வேலைவாய்ப்புகளுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணுறீங்கிறது கரெக்டாக டிசைட் பண்ணி படிச்சீங்கன்னா நீங்கள் வேலைவாய்ப்புகளுக்கு போகலாம். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, சார் எனக்கு மேலும் படிக்கணும், ஐடிஐ முடிச்ச பிறகு படிக்க முடியாத, என் வாழ்க்கை அதோட படிப்பு முடிஞ்சு போனால் கண்டிப்பாக இல்லை. ஐடிஐ நீங்கள் ஒரு ஒரு உங்களுடைய குவாலிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் டிப்ளமா நேரடியாக இரண்டாம் ஆண்டு போய் சேரலாம். ஸோ ஐடிஐ முடித்தவர்கள் டிப்ளமா மூன்றாண்டு படிப்புகளுக்கு போல இரண்டு ஆண்டுகள் படித்தா போதும். ஸோ அங்கே நீங்கள் இன்ஜினியரிங்கில் டிப்ளமா இன்ஜினியரிங்கில் போய் நீங்கள் லேட்டர் என்ட்ரியில் சேர்ந்து அங்கே ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் படிக்கலாம். ஸோ நீங்களுமே ஒரு டிப்ளமா இன்ஜினியர் ஆகலாம். சப்போஸ் உங்களை அதுக்கு மேலேயே நீங்கள் படிக்க ஆர்வம் தூண்டி உங்களுடைய மைண்ட் செட் மாறி உங்களுடைய டோட்டல் ஆட்டிடியூடே மாறி போச்சுன்னா டெஃபினட்டாக நீங்கள் டிப்ளமா முடிச்ச பிறகு இன்ஜினியரிங் கூட படிக்கலாம். அதனால் படிப்புகளுக்கு தடையே கிடையாது. அடுத்து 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 லிங்க் இருக்குது. அதனால் ஐடிஐ படித்தா படிப்பு அதோட படிப்பு நிற்காது, வேலை வாய்ப்புகளுக்கும் போகலாம், உயர்கல்விக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக எனக்கு பெருசாக பொருளாதாரம் கிடையாது, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, இல்லை எனக்கு சரியாக படிப்பு வராது சார், நான் சீக்கிரமாக வேலைக்கு போகணும், என்னாலாம் செலவு பண்ணி ஒரு பெருசாக பண்ண முடியாது அப்படி அந்த மாதிரி யாராவது ஐடியா இருந்ததுன்னா சில job orient certificate course அவைலபிளாக இருக்குது. இது நிறைய கார்பரேட் செக்டர்ஸே அவங்களுடைய கம்பெனிகளை நடத்துகிறாங்க. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா எம்என்சிஸுமே பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாருமே அவங்களுக்கும் தனியாக ஒரு ட்ரைனிங் சென்டர் அடாப்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்என்டி இருக்குது, டைட்டன் இருக்குது, டிவிஎஸ் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ட்ரைனிங் கோர்சஸ், ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்காங்க. அங்கே three months course, six months கோர்ஸ்னு சொல்லிட்டு அவங்க ப்ரொஃபஷனலாக என்ன தேவையோ ஜாப் ரிலேட்டடான ஒரு கோர்ஸை எடுத்து ஆஃபர் பண்ணி பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இதையுமே நீங்கள் முயற்சி செய்யலாம். ஸோ பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறது கிளியராக கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு இதில் நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் தெரிஞ்சுக்கணும், மேற்கொண்டு இதில் உங்களுக்கு வந்து நிறைய தெளிவுகள் தேவைப்படுது நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற மெயில் ஐடிக்கோ WhatsApp நம்பருக்கோ தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு மேற்கொண்டு இதை பற்றின கைடன்ஸ் கொடுக்க தயாராக இருக்கேன்.